பெருந்தலைவர் ஐயா காமராஜருடைய அவங்க வீட்டுல கிட்ட எல்லார்கிட்டையும் முழுவதுமாக விசாரித்து உளவுத்துறை மூலமாக இன்னும் தனிப்பட்ட முறையிலையும் விசாரித்து அதற்கு பிறகுதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இணைந்தேன் பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளிலும் முதன்மையான ஒரு இடத்தில் இருந்து பணிகளை செய்து வந்தேன் இன்று நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அண்ணா அவர்களுடைய முன்னிலையில் நான் வந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன் அதை இணைத்துக் கொண்டதுனால உடனே என்ன ஆச்சு எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான் அவர் அவர் வந்து தேவையில்லாத ஒரு கருத்துக்களை இவங்க வந்து காமராஜர் பேத்தியே கிடையாது இவங்க ரத்த உறவே கிடையாது நேரடி உறவே கிடையாதுன்னு சொல்லிட்டு தவறான பரப்புரைகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே வராங்க ஒரு பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நம்ம வந்து பொதுவெளியில் வெளியில் பொது சோசியல் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படி இருக்கும்போது அத்தனை நாட்களாக பார்த்து கண்டும் காணாம இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு இப்ப வந்து பேசுறது உள்நோக்கம் என்ன அப்படின்றதுதான் என்னோட கேள்வி இது வந்து பேசிட்டு இருக்காரு பாருங்க அவருடைய அம்மாவும் அப்பாவும் அதாவது இவர் வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய தங்கை நாகம்மா அவங்களுடைய ம மகன் தான் இவர் இவங்க வந்து எனக்கு இவங்க வீட்டுல போயிட்டு இவங்க கிட்ட எல்லாம் கட்சியில சேர்றதுக்கான ஆசீர்வாதங்களை வாங்கியிருக்கிறேன் அப்பையும் அவர் வீட்டுல இருந்திருக்கிறாரு திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் இணைஞ்ச உடனே விருதுநகர்ல நடந்தது இது விருதுநகர்ல வந்து ஐயா காமராஜருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க அதுல பாத்தீங்கன்னா எம்பி இருக்காங்க மினிஸ்டர்ஸ் இருக்காங்க அப்புறம் மத்திய அமைச்சர் இருக்கிறாரு இத்தனை பேருடைய முன்னிலையில ஐயா கர்மவீரனுடைய குடும்பத்தில இருந்து ஒருத்தவங்க நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பெருமையாக பேசப்பட்டிருக்கிறேன் அப்பெல்லாம் வந்து தெரியாதவர் இப்ப எதற்காக ஒரு வன்மத்தை கக்குவதற்காக இந்த மாதிரி விஷயங்களை பரப்புகிறார் இதை வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் இவ்வளவு எவிடன்ஸ் இருக்குது ஒரு பொய்யான ஒரு குடும்பம்னா ஒரு நூறு பேராவது இருப்பாங்க எப்படி நம்ம பொய்ய ஒண்ணு சொல்லிட்டு அதுவும் அவருடைய குடும்பத்திலிருந்து வருகிறேன் அவருடைய வம்ச வழி சொல்லிட்டு பதினஞ்சு வருஷம் எங்கயாவது யாராலையாவது டிராவல் பண்ண முடியுமா அப்ப ஏதோ ஒரு பொறாமைனாலும் யாருடைய தூண்டுதல்கள்னாலும் இது போன்ற ஒரு தவறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஃபைல் பண்ணியிருக்கிறேன் நான் இதுக்கும் வந்து தொடர்ந்து நடவடிக்கை நான் என்ன எடுக்கிறதுன்னு கண்டிப்பாக எடுப்பேன் நீங்க எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணணும் என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய புகழை பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் நான் கொண்டு சேர்ப்பேன்னு நான் உங்ககிட்ட இந்த நேரம் சொல்லிக்கிறேன் மிக்க நன்றி எனக்கு உறுதுணையாக இன்னைக்கு என்னுடைய தம்பிகள் வந்து ஜெயசீலன் அவர்களும் தம்பி மணிகண்டன் அவர்களும் என் கூட இருக்கிறாங்க அவங்களுக்கும் மிக்க நன்றி எங்களுடைய முப்பாட்ட நாள் அவருக்கு இரண்டு மகன்கள் ஒருத்தர் வந்து சங்கரலிங்க நாடார் இன்னொருத்தர் குமாரசாமி நாடார் குமாரசாமி நாடாளுடைய மகன் தான் நம்ம கர்மவீரர் காமராஜர் சங்கரலிங்கம் அவர்களுடைய மகன் வந்து திரு அண்ணாமலை நாடார் அவர்கள் அண்ணாமலை நாடாருடைய ஃபேமிலியில நாங்கள்லாம் தான் அவருடைய பேத்தி அப்ப வந்து காமராஜர் ஐயாவும் அண்ணாமலை நாடாரும் சகோதரர்கள் ரெண்டு பேருமே அப்படிதான் நான் அவருடைய குடும்பத்துல பேத்தியாக வருகிறேன் ஒரே பாட்டி வழியில வந்தவங்க தத்து பிள்ளைங்க யாருமே கிடையாது பாட்டி வந்து ஒரே புண்ணவன நாடாரனுடைய பிள்ளைங்க தான் ரெண்டு பேரும் இதுல யாருமே தத்து கிடையாது தவறான தகவல்களை வந்து அவர் சொல்றாரு ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் தான் வந்து கர்ம வீரர் காமராஜரும் என்னுடைய பாட்டனார் அண்ணாமலை நாடாரும் யாருக்கு யாரு தத்து கொடுத்தாங்க அதெல்லாம் வந்து அவர் எதுவுமே சரியாவே சொல்லலையே தத்துன்னே இங்க எதுவுமே கிடையாது ஐயா காமராஜர் ஐயாவினுடைய தகப்பனார் வந்து குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாளுடைய மகன் தான் அவரு அவருக்கு நேரா இருக்கிற சகோதரர் சங்கரலிங்கம் அவருடைய மகன் தான் அண்ணாமலை நாடாரும் அவங்க எங்க எங்க பாட்டியும் அவங்கதான் இதுதான் எங்களுடைய ஃபேமிலி ட்ரீ வந்து நாங்க எல்லா திருமணங்கள்லயும் சரி குடும்ப விசேஷங்கள் எல்லாத்துலயுமே ஒன்னாவா பயணிக்கிறோம் இப்பவும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் எங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது ஐயா பேர்ல இருக்கிற காமாட்சி அம்மன் தான் எல்லாமே திருவிழாவுக்கு போறோம் வரோம் எல்லாம் இணைஞ்சு இருக்கிறோம் திடீர்னு ஒரு நபர் வந்து அவரையே நான் கூப்பிட்டு இருக்கிறேன் வாங்க கட்சிக்கு அப்படின்னு வேண்டா வேண்டாம் கட்சிகளாம் ஒன்னா யார் சோர் போடுவான்னுட்டு பேசியிருக்காரு இன்னைக்கு ஏன் இப்படி ஒரு அதுவும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள நுழைந்த மறுநாள் எதுக்கு இந்த பேச்சு பேசுறாங்க எதற்கு கலங்கம் கற்பிக்க இப்படி ஒரு பேச்சு பேசுறாங்க இத்தனை நாள் பொதுவெளியில் பல நான் வந்து நிகழ்ச்சிகள் பேசியிருக்கிறேன் நிறைய மீடியாஸ்ல நான் வந்திருக்கிறேன் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்ன அப்படி இருக்கும்போது அன்னைக்கெல்லாம் மூடி மௌனமா இருந்துட்டு இன்னைக்கு தவறான தகவல்களை பரப்பு பரப்புறதுனுடைய நோக்கம் என்ன நான் அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புறேன் அதுக்கும் அவர் பதில் சொல்லணும் இன்னும் வந்து எங்களுடைய சொந்த பந்தங்களோடு மேலும் வந்து எல்லா விளக்கங்களையும் வந்து இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாள்ல என்னுடைய குடும்பத்தினர் அத்தனை பேரோட வந்து நான் இத வந்து நிரூபிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் ஏன்னா ஒரு விஷயம் நம்ம முன்னெடுத்து போகும்போது திரும்ப திரும்ப வந்து ஒரு பொய்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க இது வந்து எங்களுக்கு மட்டுமல்ல ஐயா காமராஜருடைய பெயருக்குமே இழுத்து இழுத்துதான் பண்றானுங்க ஐயா காமராஜரை பத்தி எவ்வளவோ சோசியல் மீடியால இன்னைக்கு தப்பு தப்பா எல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் வாயை மூடிட்டு மௌனமா இருந்துட்டு இன்னைக்கு அவர் அர்த்தம் என்ன நிச்சயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு பல பேர் இருக்கிறாங்க ஐயாவினுடைய புகழை கெடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கும்பல் செயல்பட்டு இருக்கு அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தருடைய தூண்டுதல் பேர்ல தானே இன்னைக்கு போய் நம்ம சேர்றோம் சேர்ந்த மாலையே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தெரிய வருது மறுநாள் மாலையிலயே அவர் உடனே பேட்டி எடுக்கிறான் உடனே தூசி தட்டி பழைய இதெல்லாம் எடுக்கிறேன் எல்லாம் எடுத்து பேச வேண்டியவனுடைய அர்த்தம் என்ன இருக்கு யாருனுடைய பேரை கெடுக்க போறாங்க இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக என்னைக்கு காமராஜரை எடுத்தாங்களோ இருந்து அவரை வந்து தொடர்ந்து அவருடைய நல்ல அவருடைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து வேறு மாதிரியான கோணத்துக்கு எடுத்துட்டு போன நினைக்கிறாங்க அது என்றுமே அது வந்து நடக்கவே நடக்காது மூன்று தலைமுறை இல்லை இன்னும் முப்பது தலைமுறை போனாலும் ஐயாவனுடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் அதை யாராலையும் அந்த புகழை வந்து கெடுக்க முடியாது அதுதான் உண்மை ஆமா அதுதான் அப்ப உண்மை ஏன்னா கட்சிக்குள்ள வந்து பெரிய கட்சியில நான் பத்து ஆண்டுகள் இருந்திருக்கேன் அந்த கட்சிக்கு தெரியாததா இவங்க யாரு இவங்க எந்த குடும்பத்துல இருந்து வராங்க அப்படின்னு தெரியாததா அப்ப எதுக்கு இங்க வந்த மறுநாளை இவர் பேச வேண்டிய அவசியம் என்னவா இருக்கும் அதுதான் ஆமா ஆமா

இன்னும் மேல தகவல்களை என் குடும்பத்தோட வந்து நான் வந்து இன்னும் ப்ரூவ் பண்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் இது ஏன்னா உடனே பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா தப்பான ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டே இருக்கு அதை தயவு செய்து நீங்க எல்லாம் மனசு வச்சு நிறுத்துங்க நல்ல விஷயத்தை பரப்புவீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி எனக்கு நான் வந்து அங்கே வேலை பார்க்கறதுக்கு தயாராக இருந்தேன் பெரிய கட்சியில இப்போ நினைச்சிக்கிறேன் எல்லாமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க வேலை செய்யறதுக்கு அங்கே நான் தயாராக இருந்தேன் ஆனால் எனக்கான வாய்ப்புகள் வழங்கப்படவே இல்லை அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு அந்த கட்சியில பயணிக்கணும் இன்னைக்கு இவ்வளவு இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த ஒரு பெரிய சக்தியாக நிற்கிறார் ஒரு தலைவர் அவர் பின்னாடி நம்ம போவோமே அப்படின்ற ஒரு ஆசையில தான் நான் வெளியில் வந்தேன்